நல்ல விஷயம் ஆனா நாங்க வீட்டில் உள்ள பெண்களை தைரியசாலிகளாக மாற்றி வைக்க இஸ்லாமா இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சொல்றேன் பன்னெண்டு பெண்கள் இருந்தார்கள் அந்த காலத்தில் வைத்திய பெண்கள் சஹாபி பெண்கள் இதே போன்று உம்மு சலமா அன்ஹா எல்லோருமே வைத்தியம் தெரிந்த பெண்கள் ஏன் ஒரு மனிதனுடைய ரத்தத்தை ஓட்டக்கூடாது அது முஸ்லிம் என்று எங்கேயும் வரல முஸ்லிம் என்று சொல்ல இல்லையே இஸ்லாம் எவ்வளோ இறக்கமுள்ள மார்க்கம் என்பதை முஸ்லீம்கள் தெளிவுபடுத்துற மனித ரத்தம் எவ்வளோ பெருமதியானது சீனிக்காரண்ட காலை வெட்ட கொலை தான் சொல்றாராம் டாக்டர் விடுங்க டாக்டர் இதுக்கப்புறம் சீனிய வாயில வைக்கவே மாட்டேன் டாக்டர் விடுவாரா முடிஞ்சு அது ஏறிட்டு உடம்புல ஏறிட்டு அது நீங்க முதல் பார்த்துருக்கா பைபாஸுக்கு வச்சிருக்கிற ஆப்ரேஷனுக்கு நெஞ்ச புலக்க போறான் சார் டாக்டர் இதுக்கு போற நான் ஒயில் துங்கவே மாட்டேன் இப்ப சொல்லி வேலை வாப்பா வாழ்க்கையில் நீங்க கவனமா இருந்திருந்தா பத்தினியா இருந்திருந்தா நெஞ்ச புழக்க தேவையில்லையே சாப்பாட்டில் அல்லாவை ஏற்றுக்கொண்டா அலம்ல அல்லாவை மறுத்தீங்க இன்னைக்கு முஸ்லீம்கள் உங்களோட பார்வையில் மடேன் உங்களோட பார்வையில் முஸ்லீம்கள் தான் எல்லாவற்றுக்கும் காரணம் நரகத்தில் உங்களை நித்தாட்டி வைக்கப்படும் நீங்க எந்த பதவியில் வாழ்ந்தாலும் சரி நீங்க அல்லா ஏற்றுக்கொள்ளண்டா ஞாபகம் வச்சு இதை மறந்துறாதீங்க நீங்க அல்லாவை ஏற்றுக்கொள்ள இல்லண்டா நரகத்தில் நித்தாட்டி வைக்கப்படும் பொழுது நீங்க அழுவீங்க எவ்வாறு அழுவீங்க திருப்பி அனுப்பியா அல்லா உன்னை எதையும் பொய்ப்பிக்க மாட்டோம் எல்லாம் உனக்கு ஏச மாட்டேன் எல்லாம் உனக்கு இவாத செய்வேன் நம்பிட்டு வாரேன் எங்க இருக்குது குருவான பிறட்டுங்க ஆறாவது சூறா இருநூறு ஏதாவது இருபத்தி ஏழாவது ஆயத்தை எடுத்து பார் அவ்வளவுதான் ஆகவே அல்லா சுபான உலகத்தில் அழைப்போ மங்க போய் அழுது நீங்க கடல் அளவு கண்ணீர் வடித்தாலும் பெறுமதியற்ற கண்ணீர்கள் உலகத்தில் அல்லாவை ஏற்றுக்கொண்டு ஒரு துளி கண்ணீர் உங்களோட கண்ணால் வந்தது யல்லா நான் தௌபா செய்கிறேன் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் அவளும் அல்லாவுக்கு போதும் அல்லாஹ் சொல்கிறான் அதற்கு பிறகு அந்நாலுமுது நிக்ரா அந்நூமுது நிக்ரா இப்போ உபதேசம் செஞ்சு என்ன செய்ய அதனால் முஸ்லீம்களே பேசுங்கள் அல்லாஹ் பத்தி பேசுங்க பயப்படாதீங்க ஒதுக்கும் பயப்படாது அல்லாஹ் எங்களை பாதுகாப்பார் எங்களோட வாழ்க்கையுடைய நோக்கம் அதுதான் நாங்கள் அல்லாஹுவை பத்தி பேசிட்டு நாங்கள் மௌத்தாகிறோம் அல்லாஹுடைய பெருந்தன்மைகளை இந்த பூமியில நிலைநாட்டோம் அதுதான் தேவை எல்லா முஸ்லீம்களுக்கும் தான் நாங்கள் சொல்றோம் யாரும் தான் எல்லாரும் முஸ்லீம்களும் தான் ஹத்னா செஞ்சிருக்கிறோம் முஸ்லீம்கள் நாங்கள் எல்லாருமே அல்லாஹை பத்தி பேசும் பொழுது எங்களுக்கு ஈமான் கூடும் அது பார்லிமெண்ட்ல பேசலாம் அது அமைச்சரவையில் பேசலாம் அது பள்ளியில பேசலாம் அது பாடசாலையில் பேசலாம் அது யூனிவர்சிட்டியில பேசலாம் நீங்கள் ஒரு முஸ்லீம் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்திலிருந்து அல்லாஹோ பத்தி பேசு அந்த இடத்திலிருந்து குர்வானை பற்றி பேசு அவ்வளவு அல்லாஹ் சொல்றான் இப்ப என்ன செய்யும் உங்களுக்கு தெளிவான தூதர் வந்தாரே யாரு சல்லல்லாஹு சல்லல்லாஹு அலைஹி அலைவாசல்லமுட விட தெளிவான தூதர் இல்லையே உலகத்தில் காந்தி ஏற்றுக்கொண்டார்னு சொல்றோம் அவர் ஏற்றுக்கொண்டார் இவர் ஏற்றுக்கொண்டார் முகமது சல்லல்லா அலை சல்லமுக்கு முதல் நம்பர் கொடுத்தார்கள் ஏன் படித்தவங்களுக்கு தெரியும் அவர் யார் முகமது சல்லல்ல செல்லமுடைய வாழ்க்கை வரலாறை படித்தவருக்கு தெரியும் அவர் யார் வாய் துறக்க மாட்டார் தெளிவான தூதர் வந்தார் ஆனால் சும்ம அவரை மறுத்துட்டீங்களே அல்லா சொல்றார் அவரை மறுத்துட்டீங்களே என்ன சொன்னீங்க நீங்கள் அவரை பார்த்து ஓகாலூமு அல்லமும் மஜினூன் ஓகாலூமு அல்லமும் மஜினூன் முகம்மதா அவர் மஜ்னு மஜினூன்னு என்ன பைத்தியக்கார் குர்வான் பேசக்கூடே சில பைத்தியம் எழுதும் பைத்தியக்காரன் ஏசும் அதெல்லாம் சகஜம் அது வரணும் வாழ்க்கையில் குரானை பேசும் பொழுது மார்க்கத்தை பேசும் பொழுது இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஏன் தலையில் வேறு இஸ்லாம் செல்லாஹோ அலைவ செல்லமுக்கு ரெண்டு கெட்ட பேர் சொன்னாங்க முல்ல முல்லம்டா என்ன புத் அதாவது இவருக்கு படித்து கொடுத்த ஒரு ஆள் இருக்கு இவர் தானாக வந்ததல்ல முல்லம் முதலாவது ரெண்டாவது மஜினோன் பைத்தியம் இருக்கு செல்லல்லாஹோ அலைவ செல்லமு எவ்வளோ பேர் பந்து மாதிரி விளையாடிட்டாங்க அண்டி ம் எல்லாருக்கும் அல்லா ஹிதாயத்தை கொடுப்பானாக அல்லாஹ் எல்லோருக்கும் நேர்வழியை கொடுப்பானாக பாவம் சல்லாஹூ அலைவ வசல்லமை பார்த்து இன்றைக்கு ஒருவன் பைத்தியம்னு சொன்னதால் சல்லல்லாஹு அலை வசல்லமுடைய ஒரு அந்தஸ்தும் குறைய போகிறது இல்லை அவன் பாவம் அல்லாஹுக்கு ஏசினதால் அல்லாஹுடைய அந்தஸ்தில் எதுவும் குறைய போகிறது இல்லை ஏசினவன் பாவம் அதுதான் அல்லாஹனுக்கு ஹிதாயத்தை கொடுக்கும் நேர்வழியை கொடுக்கும் சல்லல்லாஹு அலைவ செல்ல மஜினு நான் பைத்தியமா அல்லாஹ் குர்ஹான் மஜினூன் ഉണ്ടായ തോത തോളർ പൈതൃകക്കാരല്ല മജിനൂർ റബ്ബുടേ നേമത്താൽ നബിയേ പൈത്യക്കാരും അല്ല നിങ്ങൾ മന്ത്രവാദിയും അല്ലമൂമിനും மார்க்கம் பேசுறவங்களுக்கு ஊர் கொடுக்கிற சர்டிபிகேட் தான் மார்க்கம் விளங்குதில்லையே அரசியல் விளங்கின அளவுக்கு மார்க்கம் குரான் கேட்க நேரம் இல்லையே சுரா கலம் லல்லா தபினி கபி மஜினூன் நபியே ரூமத்தால் நீங்கள் பைத்தியக்காரர் அல்ல அவள் எத்தனை இடத்துல அல்லா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறான் ஆனால் உலகம் சொன்னது மஜினூன் அவ்வளோ உலகத்தையும் அந்த முகமது அலைவ அலைவசல்லம் மன்னித்தார்கள் எங்களுக்கு பைத்தியம் என்று சொன்னால் என்ன செய்வோம் நாங்கள் முகத்துடைய யுத்தத்தில் சல்லல்லாஹு செல்லமுடைய நெத்தியால் ரத்தம் ஓடுது முகத்தில் ஹசரத் சல்லல்லாஹு அலையுவ செல்லமுடைய மகள் ஃபாத்திமாரூதி அன்ஹா ஹா சொல்லாஹு அலைவ செல்லமுடைய மருமகன் அலிரதி அல்லாஹ்வான் தண்ணி கொண்டு வந்தாங்க கேடயத்தில் தண்ணி எடுத்து அப்படியே கழுவுறாங்க கழுவினா ரத்தம் குறையும்னு பார்க்குறாங்க இல்லை ரத்தம் குறைய இல்லை ரத்தம் கூடிக்கொண்டே வருது சல்லல்லாஹோ அஹு அலையுவ செல்லம் எவ்வளோ பெரிய மனிதன் ஃபாத்திமாரூதி அண்ணா வைத்தியம் படிச்சிருந்தாங்க அந்த காலத்தில் அந்த காலத்தில் பன்னெண்டு பெண்கள் வைத்திய பெண்களாக இருந்தாங்க இன்றைக்கு பெண்கள் வீடுகளில் தண்ட கணவருக்கும் குடும்பத்துக்கும் தேவையான வைத்தியங்களை படித்து வச்சுக்கொள்வோம் ஃபாத்தி மாதி அல்லாகோ அண்ணாவுக்கு எப்படி இப்படி என்ற வைத்தியம் தெரியும் நாங்கள் ஃபாத்திமாங்கிறது இபாதத்துக்கும் சொருக்கத்துக்கும் தானே நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம் முழுதையும் செல்லெல்லே சிலம் படித்து கொடுத்துருந்தாங்க ஃபாத்திமாரதி அல்லாஹோ அண்ணா ரத்தம் நெத்தியில் ஓடிக்கொண்டே இருக்குது இப்போ எப்படி நித்தாற்று நாங்கள் வருது க்டி போவோம் நல்ல விஷயம் ஆனால் நாங்கள் வீட்டில் உள்ள பெண்களை தைரியசாலிகளாக மாற்றி வைக்கிறோம் இஸ்லாம் தான் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சொல்றேன் பன்னெண்டு பெண்கள் இருந்தார்கள் அந்த காலத்தில் வைத்திய பெண்கள் சஹாபி பெண்கள் ரஃபீதா உம்மு அத்தியா இதே போன்று உம்மு சலமா ஆயிஷாரதி எல்லா அன்ஹா எல்லோருமே வைத்தியம் தெரிந்த பெண்கள் பாத்திமாரதியாகோ அண்ணா எப்படி ரத்தத்தை இருப்பாங்க குடவே காட்டியிருப்பாங்களா பாய் இருக்குதே பாய் ஈச்ச ஓல பாய் அதானே பாய் அந்த காலத்தில் அந்த பாயை எரித்து அந்த பாயுடைய சாம்பலை சாம்பல பாத்திமாரதி எல்லாஹோ அண்ணா செல்லல்லாகோ அலைவ செல்லமுடைய நெத்தியில் ரத்தம் அந்த இடத்துல வைக்கிறாங்க உடனே ரத்தம் நின்று ரத்தம் நின்றுச்சு அவங்க சொன்னாங்க ஒரு நபி யா ல்லா என்னை உம்மத்தை மன்னிச்சு யா ல்லா ரத்தம் ஓடும் பொழுது துவா கேட்ட நபி என்ற எங்களுக்கு ஒருத்தம் ஏசினாலே நாங்கள் பதுவா செய்ய தொடங்கிடும் நாங்கள் பைத்தியம் என்று சொல்லுது உலகம் அவர் துவா கேட்குறார் யா அல்லா என் உம்மத்துடைய பாவத்தை மண்ணியா அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான் இவ்வளோ தெளிவான தூதர் உங்களுக்கு வந்தார் ஆனால் நீங்கள் சும்ம தவ அல்லவானூன் நீங்கள் சொன்னீங்க அந்த நபியை பார்த்து ஏண்டா கியாமத்துடைய நாளையில் இன்ஷா அல்லா இந்த உலகத்தில் இன்றைக்கு வாழ்கிறோமே எல்லோரும் நாங்கள் நிற்போம் அங்கே நஷர் மைதானத்தில் பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது மஷதுன் அது எங்கட அவ்வளோ மனிதர்களுக்கும் தலைவர் முகமது சல்லல்லா அலி எல்லோரும் பார்ப்பாங்க அப்போ விளங்கி கொள்வாங்க முகமது சல்லல்லா அலை சல்லம் என்பவர் யார் சல்லல்லாஹோ அஹோ அலை என் என்னுடைய பெருமதியை இன்ஷா அல்லா இன்றைக்கு ஏசுகிறாங்களா கார்ட்டூன் வரைகிறாங்களா சும்மா தேவையில்லாதவனெல்லாம் ரசூல்லாவுக்கு கதைக்கிறான் அவர் அத்தனை கல்யாணம் முடித்தார் அப்படி இருந்தார் கொஞ்சம் வாசி சும்மா ஏசப்படாது ஒரு ஆளுக்கு உங்களுக்கு உதவி செஞ்ச ஒரு ஒராளுக்கு நீங்கள் ஏசுக்கு ஏசுவீங்களா உங்களை பெத்தெடுத்த அம்மாவுக்கு நீ ஏசுவீங்களா உம்மாவை விட பெருமதியானவர் இந்த உலகத்துக்கு அவர் ஆகவே சல்லல்லாஹு அலைவ செல்லம் பார்த்து சொன்னாங்க மோ அல்ல மும்மை ஜினூன் அல்லா சொல்கிறான் இன்ன காஷிஃபுல் நாதாபி கலீலன் இன்ன குமா இதூன் அல்லாஹ் சொல்கிறேன் கொஞ்ச அதாவை நாங்கள் போக்குறோம் இது மக்காவில் நடந்த துஹான் புகை மண்டலம் இன்ன குமா ஆனால் அவர்கள் திரும்ப சிருக்கிலே தான் வாழ்வார் அல்லாஹ் சொல்கிறேன் நாங்க போக்குறோம் தண்டனையை கொஞ்சம் போக்குவோம் அல்லாப்படித்தானே அல்லாட் சோதனையை அல்லா தந்து போக்குவான் ஆனாலும் இந்த உலகத்தில் உள்ள மக்கள் யூனிஸ் அலை சமூகம் வாழ்ந்தாங்களே நைனவால நெய்னவாங்கிற ஈராக்ல இருக்கு யூனுஸ் அலை சொல்லிட்டாங்க தண்ட கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு அல்லாட தண்டனை வரப்போகுது இந்தத்தோட அந்த கூட்டம் புத்திசாலியான கூட்டம் உடனே இஸ்தீஃபார் செய்ய ஆரம்பித்தாங்க நல்லா ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாங்க மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தாங்க இதுக்கு முன்னால் வந்த அழிவுகளை படித்த சமூகம் அல்லாஹ் சூரா யூனுஸ் குரோண்ட சூரா யூனுஸ் பத்தாவது சூறா பத்தாவது சூறா தொண்ணூற்றி எட்டாவது ஆயத் அல்லாஹ் சொல்கிறான் இல்ல கௌம யூனுஸ் യുസ് അലൈസല സമൂഹത്തെ തവര യുനുസ് അലൈസലാത്തുടേ സമൂഹം എപ്പോഴും അല്ലാഹുവ നമ്പിനാകളോ അവർക്ക് ഇറക്കിയ ദണ്ടനയെ നാം ഇല്ലാമാക്കോ அவர்களை சில காலம் உலகத்தில் நிம்மதியாக வாழ வைத்தோ அல்லா சுன்தா கொஞ்ச சோதனையை ஆக்கி உலகத்தில் நல்ல வாழ்க்கையை தருவான் அந்த காலத்துல நன்றி உள்ளவர்களாக வாழணும் அல்லாவுக்கு நன்றி கெட்டவர்களாக மாறிவிடக்கூடாது அல்லாஹு குறைஷ்ல சொல்றான் அல்லாவ இபாதை செய்யும் அல்லாஹ் சொல்றோம் இந்த காபத்துல்லாவுடைய ரப்பை இபாதை செய்யட்டும் ஏன் ரெண்டு காரணம் உண்டு அல்லதி உங்களோட பசிக்கு சாப்பாடு தந்தானே ரெண்டாவது பயங்கரத்தை நானே அச்சமற்ற வாழ்க்கையை தந்தானே ஆகவே அல்லாவை நெருங்கணும் அல்லாஹ் சொல்கிறான் சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியாக சொல்கிறான் சரி உலகத்தில் நினச்ச மாதிரி வாழலாம் இந்த உலகத்தில் யாருக்கும் என்ன இல்லை நீங்கள் செருக்கு வச்சு உடனே நீங்கள் அநியாயம் பண்ணிண்டு உடனே பிடிக்கிறல்ல அல்லாஹ் பிடிக்க ஒரு நாள் வைத்திருக்கிறான் அந்த நாளுக்கு பேர் தான் குபுரா அல்லாஹ் சொல்கிறான் மிக பயங்கரமாக பிடிக்கக்கூடிய நாள் இருக்குது சில இடமாக்கள் இடத்துல அப்துல்லா மசலூத் ரதி அல்லாஹுடைய தஃசீர் பிரகாரம் அந்த குபுரா பத்துஷத்து தெரியுமா பதுருடைய நாள் ஏன் பதுருடைய நாளில் அல்லாஹ் அந்த காலத்தில் இஸ்லாமிய விரோதிகளில் எழுபது பேரை அல்லாஹ் நாசமாக்கினார் இன்னைக்கு நாங்கள் விரோதிகள் நாசமாக பார்க்கலையே இஸ்லாமிய விரோதிகள் நல்லா பார்க்குறோம் இன்னும் நாள் வரல அப்போ புடிக்கிற நாள் வரல புடிக்கிற நாள் வரல புடி புடியா இருக்கும் அதுபது இல்லை நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகள் எலி புடிக்கிறது எலியை பிடிச்சிட்டு எந்த பிள்ளைகளும் விட்ட சரித்திரம் இல்லையே ஆ இருக்குது புடி இருக்குது வச்சுக்கொள்ளும் பயங்கரமாக பிடிக்கும் அந்த நாளையில் அல்லாஹ் சொல்றான் மூ தாக்கை நாங்கள் பழிக்கு பழி வாங்குவோம் நீங்கள் பத்து பேரை கொண்டிருந்தா அதுக்கு வேற தண்டனை நீங்கள் இருபது பேரை கொலை செஞ்சிருந்தா அதுக்கு வேற தண்டனை நீங்கள் ஐநூறு பேரை கொலை செஞ்சிருந்தா அதுக்கு வேறு தண்டனை ஒரு ஆளை கொலை செஞ்சதுக்கும் ஐநூறு பேரை கொலை செஞ்சதுக்கும் ஒரு தண்டனை அல்ல நல்லா விலங்கோல் சின்ன பிள்ளையை கொண்டதுக்கு வேற தண்டனை பெரியவங்களை கொண்டதுக்கு வேற தண்டனை ஏன் ஒரு மனிதனுடைய ரத்தத்தை ஓட்டக்கூடாது அது முஸ்லீம் என்று எங்கேயும் வரல முஸ்லீம் என்று சொல்ல இல்லையே இஸ்லாம் எவ்வளோ இறக்கமுள்ள மார்க்கம் என்பதை முஸ்லீம்கள் தெளிவுபடுத்த உலகத்துக்கு மனித ரத்தம் எவ்வளோ பெருமதியானது வீணாக ரத்தங்களை ஓட்டிடக்கூடாது அவர்கள் உருப்பட மாட்டார்கள் அந்த ரத்தம் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கும் சல்லல்லாஹோ செல்லமோ முஸ்லீங்களோ எந்த காலத்திலும் வீணாக ரத்தங்கள் ஓட்டவில்லை ஓட்ட முடியாது இஸ்லாத்தில் ஓட்டக்கூடாது அல்லாஹ் பழிக்கு பழி வாங்குவான் குபொரா பயங்கரமாக பிடிக்கும் அந்த நாளையில் இந்த நாங்கள் பழிக்கு பழி வாங்குவோம் அல்லாஹ் சொல்றார் அப்போ அல்லாஹ் ரஹ்மான் அல்லாஹ் இறக்கமுடையவன் தாயை விட அன்புடையவன் அது அல்லாஹுடைய ஒரு பகுதி அதை வச்சு தெரிந்திரணும் தௌபா செஞ்சிடணும் திருந்தல்ல தௌபா செய்யல்ல அல்லாஹுடைய மற்ற பகுதி இருக்குது கடினமாக பிடிப்பவன் பழிக்கு பழி வாங்கக்கூடியவன் கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் மூமியங்களை தவிர முஸ்லீம்களை தவிர யாருக்கும் அல்லாஹ் இறக்கம் காட்ட மாட்டான் அவ்வளோ பேரையும் அல்லாஹ் தான் போடுவான் அல்லாஹ் பிடிப்பான் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்கிறான் எனவே எல்லாம் வல்ல அல்லா சுனஹத்து ஆலா வாழக்கூடிய காலத்திலே குர்ஆனை ஹதீதை படித்து പിഴത്ത് നടന്ന് ഉള്ള ഉലക മക്കളുക്കും ദാവത് കൊടുക്ക കൂടിയ നല്ല കുട്ടത്തിൽ യാല്ലാ എങ്ങൾ എല്ലാം സേതരുവായാ ഇടയ്ക്ക് ഓദിനായത്തിൽ ഓതിപ്പാർ يغشى الناس هذا عذاب أليم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون أنا لهم الذكرى وقد جاءهم رسول مبين ثم تولوا عنه وقالوا معلم مجنون إنا كاشف العذاب قليلا إنكم عائدون يوم نبطش البطشة الكبرى إنا منتقمون سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليه